சுவாமி விவேகானந்தரின் சுதேச மந்திரம். ஓ இந்தியா, உனது பெண்மையின் லட்சியம் சீதை, சாவித்ரி, தமயந்தி என்பதை மறவாதே. நீ வணங்கும் கடவுள் துறவிகளுக்கெல்லாம் பெருந்துறவி, அனைத்தையும் தியாகம் செய்துவிட்ட உமாபதி சங்கரர் என்பதை மறவாதே. உன் திருமணம், உன் செல்வம், உன் வாழ்க்கை இவை புலன் இன்பத்திற்காக அல்ல, உன் தனிப்பட்ட இன்பத்திற்காக அல்ல என்பதை மறவாதே. அன்னையின் பீடத்தில் பலியிடப்படுவதற்கே நீ பிறந்துள்ளாய் என்பதை மறவாதே. அன்னையின் பீடத்தில் பலியிடப்படுவதற்கே நீ பிறந்துள்ளாய் என்பதை மறவாதே. உன் சமுதாயம் மகா மாயையான அன்னையின் நிழல் என்பதை மறவாதே. தாழ்த்தப்பட்டவர்கள், அறிவிலிகள், ஏழைகள், படிக்காதவர்கள் எல்லோரும் உன்னுடைய இரத்தம், உன் சகோதர சகோதரிகள் என்பதை மறவாதே. ஓ வீரனே, துணிவு கொள். நான் இந்தியன். இந்தியர் அனைவரும் என் சகோதர சகோதரிகள் என்று கர்வத்துடன் சொல். அறிவற்ற இந்தியன், ஏழை இந்தியன், உயர்ந்த நிலையில் உள்ள இந்தியன், தாழ்ந்த நிலையில் உள்ள இந்தியன் எல்லோரும் உன் சகோதர சகோதரிகள் என்று சொல். இடுப்பில் கந்தை மட்டும் கட்டிக்கொண்டு நீயும் உரத்த குரலில் பெருமையாக கூறு, இந்தியர்கள் எனது சகோதர சகோதரிகள். இந்திய முறை வாழ்க்கையே எனது வாழ்க்கை.
இந்தியாவின் தேவதேவியர் எனது தெய்வங்கள். இந்திய சமுதாயம் என் குழந்தை பருவத்தின் தொட்டில்,
என் குழந்தை பருவத்தின் தொட்டில்,
என் வாலிப பருவத்தின் இன்பத் தோட்டம், என் முதிய பருவத்தின் வாராணசி. சகோதரா சொல், இந்திய மண்தான் எனது சொர்க்கம். இந்தியாவின் நலன்தான் எனது நலன். இரவும் பகலும் திரும்ப திரும்ப பிரார்த்தனை செய்.
பிரார்த்தனை செய்.
ஓ கௌரி மணாலா, உலக நாயகியே, எனக்கு மனிதத்துவத்தை கொடு. தாயே, என்னுடைய பலவீனத்தை போக்கு, என் கோழைத்தனத்தை போக்கு, என்னை மனிதனாக்கு.